அதிகாரம் இருபத்தி ஐந்து அருளுடைமை. அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணுமுள. நல்லாற்றான் நாடி அருளாள்க பல்லாற்றான் தேரினும் அஃதே துணை. அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கு இல்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகல். மன்னுயிர் ஓம்பி அருள் ஆள்வார்க்கு இல் என்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. அல்லல் அருள் ஆள்வார்க்கு இல்லை வலி வழங்கும் அல்லல் மாஞாலம் கரி. பொருள் நீங்கிப் பொச்சாந்தர் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு. பொருளற்றார் பூப்பர் ஒருகால் அருளற்றார் அற்றார் மற்றார்தல் அரிது. தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம். வலியார்முன் தன்னை நினைக்க தான் தன்னின் மெலியார்மேல் செல்லும் இடத்து. அதிகாரம் இருபத்தி ஆறு புலான் மறுத்தல். தன்னூன் பெருக்கற்றுத் தான் பிறிது ஊன் உண்பான் எங்ஙனம் ஆளும் அருள். பொருளாட்சி போற்றாதார்க்கு இல்லை அருளாட்சி ஆங்கில்லை ஊன் தின்பவர்க்கு. படைகொண்டார் நெஞ்சம்போல் நன்றூக்காது ஒன்றன் உடல்சுவை உண்டார் மனம். அருள் அல்லது யாதெனின் கொல்லாமை கோறல் பொருள் அல்லது அவ்வூண் தினல். உண்ணாமை உள்ளது உயிர்நிலை ஊன் உண்ண அன்னாத்தால் செய்யாது அலறு. தினற் பொருட்டால் கொள்ளாது உலகெனின் யாரும் விலைப் பொருட்டால் ஊன் தருவார் இல். உண்ணாமை வேண்டும் புலால் பிறிதொன்றன் புண் அது உணர்வார் பெறின். செயிரின் தலை விரிந்த காட்சியார் உண்ணார் உயிரின் தலை விரிந்த ஊன். அவி சொரிந்து ஆயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செகுத்து உண்ணாமை நன்று. கொல்லான் புலாலை மறுத்தானைக் கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். அதிகாரம் இருபத்தி ஏழு தவம். உற்றநோய் நோன்றல் உயிர் உருக்கண் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு. தவமும் தவமுடையார்க்கு ஆகும் அவம் அதனை அஃதிலார் மேற்கொள்வது. துறந்தார்க்குத் துப்புரவு வேண்டின் மறந்தார்கொல் மற்றையவர்கள் தவம். ஒன்னார் தெறலும் உவந்தாரை ஆக்கலும் எண்ணின் தவத்தான் வரும். வேண்டிய வேண்டியாங்கு எய்தலால் செய் தவம் ஈண்டு முயலப்படும். தவம் செய்வார் தம் கருமம் செய்வார் மற்றல்லார் அவம் செய்வார் ஆசையுட் பட்டு. சுடச் சுடரும் பொன்போல் ஒளிவிடும் துன்பம் சுடச்சுட நோற்கின்பவர்க்கு. தன்னுயிர் தானறப் பெற்றானை ஏனைய மன்னுயிர் எல்லாம் தொழும். கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆக்கம் தலைப்பட்டவர்க்கு. இலர் பலர் ஆகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர். அதிகாரம் இருபத்தி எட்டு கூடா ஒழுக்கம்.
வஞ்ச மனத்தான் படிற்று ஒழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். வான் உயர் தோற்றம் எவன் செய்யும் தன் நெஞ்சம் தானறி குற்றப்படின். வளியில் நிலைமையான் வல் உருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. தவம் மறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ்த்தற்று. பற்றற்றே மென்பர் படிற்று ஒழுக்கம் எற்று எற்று என்று ஏதம் பலவும் தரும். நெஞ்சின் துறவார் துறந்தார்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணார் இல். புறங்குன்றிக் கண்டனர் எனும் அகங்குன்றி மூக்கில் கரியார் உடைத்து. மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்து ஒழுகும் மாந்தர் பலர். கணை கொடிது யாழ் கோடு செவ்விது ஆங்கு அன்ன வினைபடு பாலால் கொளல். மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின். அதிகாரம் இருபத்தி ஒன்பது கல்லாமை. பிறர் பொருள்களைத் திருடாமை. எல்லாமை வேண்டுவான் என்பான் எனைத்தொன்றும் கல்லாமை காக்க தன் நெஞ்சு. உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளைக் கள்ளத்தால் கள்வேம் எனல். களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போலக் கெடும். களவின்கண் கன்றிய காதல் விளைவின்கண் வீயா விழுமம் தரும். அருள் கருதி அன்புடைய ராதல் பொருள் கருதிப் பொச்சாப்பு பார்ப்பார்கண் இல். அளவின்கண் நின்று ஒழுகும் ஆற்றார் களவின்கண் கன்றிய காதலவர். களவு என்னும் காரறி வாண்மை அளவு என்னும் ஆற்றல் புரிந்தார்கண் இல். அளவறிந்தார் நெஞ்சத்து அறம்போல நிற்கும் களவறிந்தார் நெஞ்சில் கரவு. அளவல்ல செய்தாங்கே வீவர் களவல்ல மற்றைய தேற்றாதவர். கள்வார்க்குத் தள்ளும் உயிர்நிலை கல்லார்க்குத் தள்ளாது புத்தேள் உலகு. அதிகாரம் முப்பது வாய்மை. வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல். பொய்ம்மையும் வாய்மை இடத்த புரைதீர்ந்த நன்மை பயக்கும் எனின். தன்னெஞ் றறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும். உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். மனத்தொடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானம் செய்வாரின் தலை. பொய்யாமை அன்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று. புறந்தூய்மை நீரான் அமையும் அகம் தூய்மை வாய்மையான் காணப்படும். எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு. யாம் மெய்யாக் கண்டவற்றுள் இல்லை எனைத்தொன்றும் வாய்மையின் நல்ல பிற. அதிகாரம் முப்பத்தி ஒன்று வெகுளாமை. செல்லிடத்துக் காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்துக் காக்கினன் காவாக்கால் என்? செல்லா இடத்தும் சினந்தீது செல்லிடத்து இல் அதனின் தீய பிற. மறத்தல் வெகுளியை யார்மாட்டும் தீய பிறத்தல் அதனான் வரும். நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற. தன்னைத் தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். சினமென்னும் சேர்ந்தாரைக் கொல்லி இனமென்னும் ஏமப் புணையைச் சுடும். சினத்தைப் பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தறைந்தான் கை பிழையாதற்று. இணர் எனி தோய்வன இன்னா செய்யினும் புணரின் வெகுளாமை நன்று. உள்ளியதெல்லாம் உடனெய்தும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளியெனின். இறந்தார் இறந்தார் அனையர் சினத்தைத் துறந்தார் துறந்தார் துணை.
அதிகாரம் முப்பத்தி இரண்டு இன்னா செய்யாமை. சிறப்பீனும் செல்வம் பெறினும் பிறர்க்கின்னா செய்யாமை மாசற்றார்கொல். கருத்தின்னா செய்தவக் கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார்கொல். செய்யாமல் செற்றார்க்கும் இன்னாத செய்தபின் உய்யா விழுமம் தரும். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். அறிவினால் ஆகுவ துண்டோ பிறிதின் நோய் தன் நோய்போல் போற்றாக் கடை. இன்னா எனத் தான் உணர்ந்தவை துன்னாமை வேண்டும் பிறன்கண் செயல். எனைத்தானும் எஞ்ஞான்றும் யார்க்கும் மனத்தானாம் மாணா செய்யாமை தலை. தன்னுயிர்க்கு இன்னாமை தானறிவான் என்கொலோ மன்னுயிர்க்கு இன்னா செயல். பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னாப் பிற்பகல் தாமே வரும். நோயெல்லாம் நோய்செய்தார் மேலவாம் நோய்செய்யார் நோயின்மை வேண்டு பவர். அதிகாரம் முப்பத்து மூன்று கொல்லாமை உயிர்களைக் கொல்லாமை. அறவினை யாதெனின் கொல்லாமை கோறல் பிறவினை எல்லாம் தரும். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. ஒன்றாக நல்லது கொல்லாமை மற்றதன் பின்சாராப் பொய்யாமை நன்று. நல்லாறு எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி. நிலையஞ்சி நீத்தாருள் எல்லாம் கொலையஞ்சிக் கொல்லாமை சூழ்வான் தலை. கொல்லாமை மேற்கொண்டு ஒழுகுவான் வாழ்நாள்மேல் செல்லாது உயிருண்ணும் கூற்று. தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தான் பிறிது இன்னுயிர் நீக்கும் வினை. நன்றாகும் ஆக்கம் பெரிதெனினும் சான்றோர்க்குக் கொன்றாகும் ஆக்கம் கடை. கொலை வினையர் ஆகிய மாக்கள் குலை வினையர் புன்மை தெரிவார் அகத்து. உயிர் உடம்பின் நீக்கியார் என்ப செயிர் உடம்பின் செல்லாத் வாழ்க்கையவர். அதிகாரம் முப்பத்து நான்கு நிலையாமை. நில்லாதவற்றை நிலையின என்று உணரும் புல்லறிவாண்மை கடை. கூத்தாட்டு அவை குழாத்தற்றே பெருஞ் செல்வம் போக்குமது விளிந்தற்று. அற்கா இயல்பிற்று செல்வம் அது பெற்றால் அற்குப ஆங்கே செயல். நாளென ஒன்றுபோல் காட்டி உயிர் ஈரும் வாள் அது உணர்வார் பெறின். நாச்சற்று விக்குள் மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யப்படும். நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்திவ் உலகு. ஒரு பொழுதும் வாழ்வது அறியார் கருதுப கோடியும் அல்ல பல. உடம்பைத் தனித்து ஒழிய புல் பரந்தற்றே உடம்பொடு உயிரிடை நட்பு. உறங்குவது போலும் சாக்காடு உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. புக்கில் அமைந்தின்று கொல்லோ உடம்பினுள் துச்சில் இருந்த உயிர்க்கு. அதிகாரம் முப்பத்தைந்து துறவு. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன்.
வேண்டின் உண்டாக்கத் துறக்க துறந்தபின் ஈண்டு இயற்பால பல. அடல் வேண்டும் ஐந்தென் புலத்தை விடல் வேண்டும் வேண்டிய எல்லாம் ஒருங்கு. இயல்பாகும் நோன்பிற்கு ஒன்று இன்மை உடைமை மயலாகும் மற்றும் பெயர்த்து. மற்றும் தொடர்பாடு எவன்கொல் பிறப்பறுக்கல் உற்றார்க்கு உடம்பும் மிகை. யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும். பற்றுவிடா இடும்பைகள் பற்றினை பற்றி விடாதவர்க்கு. தலைப்பட்டார் தீரத் துறந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்றையவர். பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்று நிலையாமை காணப்படும். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றைப் பற்றுக பற்று விடற்கு. அதிகாரம் முப்பத்தி ஆறு மெய் உணர்தல். உண்மைப் பொருளை உணர்தல். பொருள் அல்லவற்றைப் பொருளென்று உணரும் மருளானாம் மாணாப் பிறப்பு. இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மருள் நீங்கி மாசறு காட்சியவர்க்கு. ஐயத்தின் நீங்கித் தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நனியது உடைத்து. ஐயுணர்வு எய்திய கண்ணும் பயமென்றே மெய்யுணர்வு இல்லாதவர்க்கு. எப்பொருள் எத்தன்மைத் தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றீண்டு வாரா நெறி. ஓர்த்துள்ளம் உள்ளது உணரின் ஒருதலையாப் பேர்த்துள்ள வேண்டாப் பிறப்பு. பிறப்பென்னும் பேதைமை நீங்கச் சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவு. சார்புணர்ந்து சார்புகெட ஒழுகின் மற்றழித்து சார்தராச் சார்தரு நோய். காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றன் நாமம் கெடக் கெடும் நோய். அதிகாரம் முப்பத்தி ஏழு அவா அறுத்தல். அவா என்ப எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் தவாப் பிறப்பீடும் வித்து. வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை மற்றது வேண்டாமை வேண்ட வரும். வேண்டாமை அன்ன வெளிச்செல்வம் ஈண்டில்லை யாண்டும் அஃதொப்பதில். தூய்மை என்பது அவாவின்மை மற்றது வாய்மை வேண்ட வரும். அற்றவர் என்பார் அவா அற்றார் மற்றையார் அற்றாக அற்றது இலர். அஞ்சுவ தோறும் அறனே ஒருவனை வஞ்சிப்ப தோறும் அவா. அவாவினை ஆற்ற அறுப்பின் தவாவினை தான் வேண்டும் ஆற்றான் வரும். அவா இல்லார்க்கு இல்லாகும் துன்பம் அஃதுண்டேல் தவாஅது மேன்மேல் வரும். இன்பம் இடையறாது ஈண்டும் அவாவெனும் துன்பத்துள் துன்பம் கெடின். ஆறா இயற்கை அவா நீப்பின் அந்நிலையே பேறா இயற்கை தரும்.